எங்கள் குடும்பத்தில் இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு ரொம்ப பக்க பலம் சபேஷ் முரளி அந்த சபேஷனுக்கு என் தம்பிக்கு இப்படி நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை முந்தானால் திடீர்னு இது மாதிரி ஆயிடுச்சு பிரெயின்ல ஸ்ட்ரோக் வந்து அப்பவே ரொம்ப கண்டிஷனே இல்லை அப்பவே சரி நம்ம ஒரு ஆசைக்காகவும் ஒரு ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்குமான்னு சொல்லி தான் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலே வச்சுருந்தோம் ஒரு நடக்கலை இன்னைக்கு பன்னெண்டே காலுக்கு உயிர் பிரிஞ்சு போச்சு நாளைக்கு அதாவது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலுலேருந்து நாலரைக்கு எடுக்கிறதா தான் எல்லோரும் ஃபேமிலியில் முடிவு பண்ணியிருக்கோம் தம்பிங்கள்லாம் சேர்ந்து பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து நல்ல காலம் அதாவது இந்த இருபத்தஞ்சாம் தேதி பாரிஸில் எங்களுடைய கான்செர்ட் இருக்கு ப்ரோக்ராம் இருக்கு அப்போ பாரிஸ் மக்களுக்கு நான் சொல்லிட்டேன் என் தம்பி இப்படி இருக்கும்போது இப்படி விட்டுட்டு நான் அங்க வந்து என்ன பாட்டு பாட போறேன் என்ன பாட்டு நான் வந்து பாட முடியும் இப்படி ஒரு நிலைமை வந்து யாருக்குமே வரக்கூடாது ஆனால் எங்கள் குடும்பத்தில் வந்துருச்சு அப்படி ஒரு தம்பியை நாங்கள் எப்போ பார்க்க போகிறோம் அதாவது இதுக்கப்புறம் எந்த ஜென்மத்தில் சபேஷன் எனக்கு தம்பியாக பிறக்க போறாங்க இதோட எந்த ஜென்மத்தில் சபேஷனுக்கு அண்ணனாக நான் பிறக்க போறேன்னு தெரியலையே அதனால் இந்த நேரத்தில் வந்து பாரிஸ் மக்கள் வந்து நல்லா அவங்க வந்து தேவண்ண நீங்கள் நீங்கள் வராதிங்க இப்போது இப்படி ஒரு நிலமை வரக்கூடாது அப்படி வந்துருச்சு அடுத்த வருஷம் கூட நாங்கள் உங்கள் ப்ரோக்ராம் வச்சுக்கிறோன்னு சொன்னது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது பாரிஸ் மக்களுக்கு இதன் மூலமாகவே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் என் நிலைமை உங்களுக்கு சொல்லிட்டேன் அதனால் வர முடியல நேர்த்தே அவங்க கச்சேரி ப்ரோக்ராம் நடத்துகிறவங்க பரவாயில்ல நீங்கள் பொறுமையாக வாங்க எல்லாம் முடிச்சுட்டுன்னு சொல்லியிருக்காங்க இந்த நேரத்தில் நாளைக்கு என் தம்பி சபீசன் வந்து ஒரு நாலரை மணிக்கு இங்கேருந்து எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் ரொம்ப வருத்தத்தோடு எங்கள் குடும்பத்தின் சார்பாக நான் எல்லார் சார்பாகவும் நான் வந்து என் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்